உழவர் குடி என்றைக்கு போற்றப்படுகிறானோ, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைங்கிறான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்வருங்கிறான் வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியிலே. உழுவார் உலகிற்கானே அக்தாச்சாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. பற்றற்று போன ஞானி துறவிகள் கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாது என்கிறான். அந்த உழவன் போற்றப்பட வேண்டும். ஒரு நாடு நல்ல நாடு என்றார். ஆசிரிய பெருங்குடி மக்கள் போற்றப்பட வேண்டும். எந்த நாட்டிலே உழவர் குடிக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கு மதிப்பு இருக்கிறதோ அந்த நாடுதான் பசியின்றி நலமாக வாழ்கிறது, அறிவி பசி கொண்டு அலைகிறது. ஆசிரிய பெருமக்களை போற்றுகிற நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளர்கிறது என்று பொருள்.